சுங்கத்திலிருந்து பரிசோதனைகளின்றி விடுவிக்கப்பட்ட சிவப்பு நிற லேபலுடனான முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் தற்போது இலங்கையில் மாத்திரமின்றி சர்வதேசத்திலும் முக்கிய பேசுபொருளாக மாறியுள்ளது. இங்கு அவதானிக்கப்பட வேண்டிய முக்கிய விடயம் சிவப்பு நிற லேபிள் என்பதுதான். சாதாரணமாக பச்சை நீல நிற லேபிள்கள் ஒட்டப்பட்ட கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டிருந்தால் கூட இந்த அளவுக்கு இவ்விடயம் பூதாகரமாக மாறியிருக்காது. ஆனால் சிவப்பு நிற லேபிள் ஒட்டப்பட்ட கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமைதான் இங்கு பாரிய சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக இலங்கையில் நடைமுறையில் உள்ள சட்டத்திற்கு அமைய பச்சை நிற கொள்கலன்களை பரிசோதனைகளின்றி விடுவிக்க முடியும். அதே போன்று நீல நிற லேபிள் ஒட்டப்பட்ட கொள்கலன்களை பரிசோதனைகள் இன்றி விடுவிக்க முடியும். ஆனால் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு நேரடியாக சென்று கொள்கலன்களை பரிசோதனைகளுக்கு உட்படுத்த வேண்டும். அத்துடன் மஞ்சள் நிற லேபல்கள் ஒட்டப்பட்ட கொள்கலன்கள் தொடர்பான ஆவணங்கள் பரிசோதனைகளுக்கு உட்படுத்த வேண்டும் என்பதுடன் தேவைப்பட்டால் கொள்கலன்களில் உள்ளே உள்ள பொருட்களும் பரிசோதனைகளுக்கு உட்படுத்தப்பட வேண்டும். ஆனால் சிவப்பு நிற லேபல்கள் ஒட்டப்பட்ட கொள்கலன்கள் கட்டாயம் சகல பரிசோதனைகளுக்கும் உட்படுத்தப்பட வேண்டும். எந்த ஒரு பரிசோதனையும் இன்றி கொள்கலன்களை விடுவிக்க முடியாது என சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் கடந்த ஜனவரி பதினேழு மற்றும் பதினெட்டாம் திகதிகளில் பெருமளவிலான சிவப்பு மற்றும் மஞ்சள் நிற லேபல்களுடனான கொள்கலன்கள் பல எவ்வித சோதனைகளுமின்றி விடுவிக்கப்பட்டதாக பலராலும் கூறப்படுவதே இங்கு பெரும் சர்ச்சையை தோற்றுவித்துள்ளது. இந்த கொள்கலன்கள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி விடுவித்திருந்ததாக குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இந்த பிரச்சினையை வெளிக்கொண்டு வந்த முக்கிய நபர்களில் ஒருவராக பாராளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில காணப்படுகின்றார். குறிப்பாக இவ்விடயம் தொடர்பாக முக்கிய பல தகவல்களையும் வெளிப்படுத்தியிருந்தார்.
රතු මාර්ගයේ යැවීමට නිර්දේශිත බාහුරුන් කොපමණද, තැඹිලි මාර්ගයේ යැවීමට නිර්දේශිත බාහුරුන් කොපමණද කියන ප්‍රශ්නවලට පිළිතුරු වලට අදාළ ලේඛන අනිවාර්යයෙන්ම රේගුවේ තිබිය යුතුයි.
துறைமுக அமைச்சருக்கோ சுங்கத்திற்கு பொறுப்பான நிதி அமைச்சருக்கோ சிவப்பு நிற லேபலுடனான கொள்கலன்களை விடுவிப்பதற்கான அதிகாரம் வழங்கப்படவில்லை. தடுத்து வைக்கப்பட்டுள்ள கொள்கலன்களை விடுவிக்கவும் சுங்க கட்டணம் அதிகரிக்க மற்றும் குறைக்க மாத்திரமே அமைச்சருக்கு அதிகாரம் உள்ளது.
இந்நிலையில் சிவப்பு நிற லேபல்கள் கொண்ட கொள்கலன்களை ஏன் சோதனைகள் இன்றி விடுவிக்கப்பட்டன? இங்கே சுங்க சட்ட மீறல்கள் இடம்பெற்றுள்ளன. இதில் ஆயுதங்கள் இருந்திருக்கலாம் என்று கூறுபவர்கள் நாங்கள் அல்ல, சுங்க அதிகாரிகளே கூறுகின்றனர். இதேவேளை சுங்கத்தினால் விடுவிக்கப்பட்ட கொள்கலன்கள் தொடர்பான பட்டியல் என்னிடம் உள்ளது. அது எங்கிருந்து வந்தது, யாருக்கு அனுப்பப்பட்டது, அதற்குள் என்ன இருந்தது, அந்த கொள்கலன்களின் இலக்கங்கள் போன்ற அனைத்து தகவல்களையும் நான் போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளேன். இவ்வாறாக விடுவிக்கப்பட்ட கொள்கலன்களின் எண்ணிக்கைகள் தொடர்பில் பிரச்சனைகள் உள்ளன. மேலதிக சுங்க செயலாளர் இருநூற்று எழுபது கொள்கலன்கள் என்கின்றார். சுங்க அதிகாரிகள் சங்கத்தினரோ முன்னூற்று இருபத்து மூன்று கொள்கலன்கள் என்கின்றனர். ஆனால் என்னிடம் உள்ள பட்டியலில் முன்னூற்று எழுபத்து ஒரு கொள்கலன்கள் உள்ளன. அவற்றை நான் போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளேன். இந்த கொள்கலன்கள் தொடர்பான பட்டியலை எனது இணையதளத்தில் பார்வையிட முடியும். தகவல்கள் அறியும் சட்டத்திற்கமைய இந்த கொள்கலன்களுடன் தொடர்புடையவர்கள் இதற்கு முன்னரும் சுங்கத் தவறுகளை செய்தவர்களா என்று கேட்டேன். ஆனால் தங்களிடம் அந்த தகவல்கள் இல்லை என சுங்க திணைக்களம் கூறுகின்றது. அப்படியென்றால் அந்த தகவல்கள் காணாமல் போயுள்ளதா? அதற்கான காரணம் என்ன? இந்த கொள்கலன்களை விடுவித்த குழுவின் தலைவராக இருந்தவரே மேலதிக சுங்க பணிப்பாளரே சீவலி அருக்கொட ஆவார். இவர் நவம்பர் மாதத்தில் ஓய்வு பெறவுள்ளதுடன் பின்னர் பெல்ஜியத்திற்கு தொழிலுக்காக செல்லவும் உள்ளார். இவர் வெளிநாட்டுக்கு சென்றால் மத்திய வங்கி பிணை முறி மோசடியுடன் தொடர்புடைய அர்ஜுன மகேந்திரன் வெளிநாடு சென்றதால் அந்த விசாரணைகள் தடைப்பட்டதை போன்று ஆகிவிடும் என்பதனால் சீவலி அருக்கொடவுக்கு வெளிநாட்டு பயண தடை விதிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதனை போலீசாருக்கு அறிவித்துள்ளேன். இந்த கொள்கலன்களில் ஆயுதங்கள் இருந்திருக்கலாம் என்று சுங்க அதிகாரிகளினாலேயே சந்தேகம் வெளியிடப்பட்டது. இந்நிலையில் கடந்த ஜனவரி பதினேழு மற்றும் பதினெட்டாம் திகதிகளிலேயே இந்த கொள்கலன்கள் வெளியில் வந்துள்ளன. அதன் பின்னரான காலத்தில் கடந்த வருடங்களை விடவும் அதிகளவான துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. கடந்த வருடத்தில் மொத்தமாக நூற்று ஐந்து துப்பாக்கிச் சூடுகள் நடந்துள்ளதுடன் இவ்வருடத்தில் மே மாதம் வரையில் ஐம்பது துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அப்படியாயின் சுங்க அதிகாரிகளின் சந்தேகங்களில் நியாயம் இருப்பதாக நாங்கள் கருதுகின்றோம். இந்த கொள்கலன்களில் என்னவிருந்தது என்பதை வெளிப்படுத்த அரசாங்கம் ஏன் இன்றும் பின்வாங்குகிறது? இதனை விடுத்து என்னை அச்சுறுத்தி சிறைக்கு அனுப்ப முயற்சிக்கின்றனர் என உதய கம்மன்பில கூறியுள்ளார்.
සමවෙන්න උත්සාහ කරන්නයි කියලා අපි ගරු ජනාධිපතිතුමාගෙන් ඉල්ලා සිටිනවා.
இதே நேரம் பரிசோதனைகளுக்கு உட்படுத்தப்படாது விடுவிக்கப்பட்டுள்ள சர்ச்சைக்குரிய கொள்கலன்கள் தொடர்பாக வெளிப்படுத்தப்பட்ட கருத்துக்கள் தொடர்பில் கடந்த ஒன்பதாம் திகதி திங்கட்கிழமை கொழும்பிலுள்ள குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் உதய கம்மன்பில மூன்று மணித்தியாலங்கள் வாக்குமூலம் வழங்கியிருந்தார். இது ஒரு புறம் இருக்க, சர்ச்சைக்குரிய கொள்கலன்கள் குறித்து யாழ் மாவட்ட சுயேட்சை குழு பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் பெரிய குண்டை வெடிக்கச் செய்திருக்கின்றார்.
තායිලන්ත වලින් තිබ්බ කන්ටේනර් එක තිබ්බ බඩු ටික අපේ ප්‍රභාකරන්ගේ බඩු ටික මම මේක පැහැදිලිව සිංහලෙන් කියන්නම්. මට මේකෙන් පස්සේ මරණ තර්ජනයක් එයි. ඒ වුණාට මට බය නෑ. තායිලන්තේ වලින් ඉතුරු වෙලා අපි දෙදහස් නවයට කලින් ප්‍රභාකරන් ගෙන්නන්න try කරපු බඩු තායිලන්ත වල ඉතුරු වෙලා ඒකේ කේපි කුමරන් පත්මනාභ හරහා දැනට ඒගොල්ලෝ ඒ කන්ටේනර් එකෙන් මෙහාට ගෙනලා තියෙනවා කියලා මිනිස්සු කතා වෙනවා. මටත් මගේ ඩයස්පෝරා එකකින් කතා කරලා කිව්වා ජර්මනි වල ඒ බඩු ටික අන්තිමට ඉතුරු වෙච්ච ආයුධ ටික ගිනියාවි ටික ඒ කන්ටේනර් එකට දාලා තමයි මේ ළඟදී ගෙනලා තියෙනවා කියලා. හැබැයි මට මේක ඔප්පු කරන්න බෑ.
சில மாதங்களுக்கு முன்னர் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டு சர்ச்சைக்குரிய முன்னூறு கொள்கலன்களில் இருந்த பொருட்கள் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனுக்கு சொந்தமானவையாகும்.
ඔව් වගකීමෙන් කියන්නේ. ගොඩක් වගකීමෙන් කියන්නේ. එතකොට මම මේක කිව්වා කියලා තමයි කිව්වේ නගිටිනවා කියලා. මේක තමයි සිද්ධ වෙලා තියෙන්නේ. ඒ තුන්සිය ගාන කන්ටේනර් එකේ ආපු බඩු එක තිබ්බේ අපේ ප්‍රභාකරන්ගේ ගිනියාවි ඒවා.
அந்த கொள்கலன்களில் ஆயுதங்கள் உள்ளிட்ட பொருட்களை இருந்துள்ளன. இரண்டாயிரத்து ஒன்பதுக்கு முன்னர் பிரபாகரன் நாட்டுக்கு கொண்டு வருவதற்கு முயற்சித்த பொருட்கள் தாய்லாந்தில் இருந்தன.
ඒවා ඉතුරු වෙලා තායිලන්ත වල තිබිලා ඒවා දැන් දැන් වලට ගිහිල්ලා ආපහු ගෙනලා තියෙනවා මේකේ. හැබැයි එහෙම කියලා
அவையே தற்போது நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டன. குமரன் பத்மநாதன் ஊடாக இப்போது இவர்கள் கொள்கலன்கள் ஊடாக இங்கே கொண்டு வந்துள்ளனர்.
අනිවාර්යයෙන් මම සිංහලෙන් කිව්වේ වගකීම බාර ගන්නවා කියලා. එතකොට සිංහල තේරෙනවානේ. එතකොට ඒව දැන් කිව්වා කියලා මට දැන් මාව පාර්ලිමේන්තු මන්ත්‍රීකමක් අයින් කරන්න කියලා ඔය ඉන්න ආණ්ඩුවේ නඩුවක් දාලා තියෙනවා.
ஜெர்மனியில் உள்ள புலம்பெயர்ந்த மக்கள் என்னுடன் கதைத்தனர். அங்கே எஞ்சியிருந்த ஆயுதங்களை கொள்கலனில் போட்டு அண்மையில் கொண்டு வந்துள்ளதாக கூறுகின்றனர்.
මම ඒක කිව්වානේ. දැන් ජූනි විසිහය වෙනිදා මගේ නඩුව තියෙනවා.
இதனை உறுதிப்படுத்த முடியாது, ஆனால் இதனை பொறுப்புடன் கூறுகின்றேன்.
මට මම මේ තව එකක් කියලා මේ පාර්ලිමේන්තුවේ ඉන්න ඉමන්තලා යන්න. ඒක අහන්න.
அந்த முன்னூறு கொள்கலன்களில் கொண்டு வரப்பட்டவை பிரபாகரனின் ஆயுதங்களே ஆகும்.
මාව සැප්තැම්බර් මාසේ විසිහය වෙනිදා මිනිස්සු එකේ අයින් වෙලා ලියුමක් ගහලා තිබ්බා පාලිතුමයි පාල කලින් හිටපු ලේකම්තුමා.
தாய்லாந்தில் இருந்து ஒவ்வொரு இடத்திற்கும் சென்று இறுதியில் இங்கே கொண்டு வந்துள்ளனர் என பரபரப்பு தகவலை வெளியிட்டார்.
හැබැයි ඊට පස්සේ මේ එන් පී පී එකෙම ගිහිල්ලා නඩුවක් දැම්මා. මම ඩොක්ටර් වෙලා අපි ප්‍රභාකරන් කියලා මේ පාර්ලිමේන්තුවේ කියනවා වගකීමෙන් අපි වගකීම බාර ගන්නවා. අපි කියපු දේවල් ඔක්කොටම වගකීම බාර ගන්නවා. හැබැයි
இந்நிலையில் மாகாண ஆளுநருக்கு சொந்தமானது என்பதால் சிவப்பு நிற லேபல் ஒட்டப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் பரிசோதனைக்கு உட்படுத்தப்படாமல் சுங்கத்தால் விடுவிக்கப்பட்டுள்ளதாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச மற்றுமொரு தகவலை வெளிப்படுத்தியிருந்தார்.
කට්ටිය කොහොමද කන්ටේනර් තුන්සිය විසිනමයක් යවනකොට රේගු පරීක්ෂාවකින් තොරව ඒක අදූෂිතද? ඒකෙන් හම්බෙච්ච ගාන කුට්ටිය කීයද? එක්ස්පෝ ලංකා
கொள்கலன்களை பரிசோதனை செய்யாமல் விடுவிப்பதற்கு ஆலோசனை வழங்கும் அதிகாரம் அமைச்சருக்கு கிடையாது. முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்களில் இருந்த பொருட்கள் தொடர்பான விவரத்தை அரசாங்கம் பகிரங்கப்படுத்த வேண்டும். இந்த அரசாங்கத்தின் உண்மை முகத்தை மக்கள் வெகு விரைவில் அறிந்து கொள்வார்கள் என குறிப்பிட்டிருந்தார்.
කරන්න නියමිතව තියෙනවා. ඔන්න අදූෂිත කට්ටියගේ වැඩ. ඒ නිසා ඒ ඒ අදූෂිත භාවයේ බොරු සලුව දැන් ගැලවෙමින් තියෙන්නේ. තව ඉස්සරහට තව ගැලවෙයි.
இந்நிலையில் கொழும்பு துறைமுகத்திலிருந்து சிவப்பு நிற லேபல் கொண்ட கொள்கலன்களை அனுமதித்ததில் தமக்கு தொடர்பு இருப்பதாக கூறப்படும் குற்றச்சாட்டுக்களை மேல் மாகாண ஆளுநர் அனீப் யூசுப் மறுத்துள்ளார். அந்த கொள்கலன்களுடன் தனக்கு எந்த தொடர்பும் இல்லை என்றும் இந்த குற்றச்சாட்டுக்களால் தான் வருத்தமடைவதாகவும் ஆளுநர் கூறியிருக்கின்றார்.
இதே நேரம் இந்த கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமை தொடர்பாக சுங்க தொழிற்சங்க ஒன்றியமே முதலில் குற்றம் சுமத்தியிருந்தது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கூறியிருக்கின்றார்.
රෙඩ් සහ ඇම්බර් චැනල් එකට සම්බන්ධ වුණු බහලුම් තුන්සිය විසිතුනක් කිසිම පරීක්ෂාවකින් තොරව නිදහස් කිරීම පිළිබඳව
சுங்கப் பணியாளர்கள் சங்கம் மற்றும் சிரேஷ்ட சுங்க அதிகாரிகள் உட்பட சுங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் பெரும்பாலான தரப்பினர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்தனர்.
අද බරපතල ආందోලනාත්මක තත්ත්වයක් නිර්මාණය වෙලා තිබෙනවා. පැහැදිලි කරන්න ඕන මේ අවස්ථාවේ මේ චෝදනාව ප්‍රථමයෙන්ම ගෙනාවේ දේශපාලනඥයන්
முறையான பரிசோதனை நடைமுறைகள் எதுவும் பின்பற்றப்படாது அதிக ஆபத்துள்ள கொள்கலன்கள் சில நாட்களுக்குள் அவசரமாக விடுவிக்கப்பட்டுள்ளன. இந்த கொள்கலன்களை விடுவிப்பதால் நாட்டிற்கு சேர வேண்டிய வருவாய் இழப்பு, தடை செய்யப்பட்ட பொருட்களை விடுவித்தமை என பிரச்சனையொன்று தானாகவே ஏற்படுத்தப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளார்.
රේගු වෘත්තීය සමිති සන්ධානය, රේගු මාණ්ඩලික නිලධාරීන්ගේ සංගමය, ජ්‍යෙෂ්ඨ රේගු රටට ලැබිය යුතු ආදායම අහිමිවීම, තහනම් භාණ්ඩ මුදා හැරීම, විශේෂයෙන්ම කෘත්‍රිම ගැටලුවක් නිර්මාණය කොට තදබදයක් ඇති කරලා මේ බහලුම් නිදහස් කිරීම.
இந்நிலையில் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி சிவப்பு நிற லேபல்கள் ஒட்டப்பட்ட கொள்கலன்களை விடுவித்ததாக குறிப்பிடுவது எந்தவித ஆதாரமும் அற்றது என போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கடந்த ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை பாராளுமன்றத்தில் தெரிவித்தார்.
ඒ නිසා ඔබ ඒ පරීක්ෂණ වලින් ඔප්පු කරගන්න. එතකොට මම හිතන්නේ පරීක්ෂණයේ ප්‍රතිඵල අනුව දැනගන්න පුළුවන්කම තියෙයි. ඒ නිසා.
முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிப்பு தற்போதைய பிரதான பேசுபொருளாக காணப்படுகிறது. சுங்கத்தில் இருந்து கொள்கலன்களை விடுவிப்பதற்கு எமது அரசாங்கத்தில் எவரும் சுங்கத்துக்கு அழுத்தம் பிரயோகிக்கவில்லை. இந்த விவகாரத்தில் என் மீதும் குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளது. விசாரணைகளின் பின்னர் உண்மை வெளிவரும். துறைமுகங்கள் மற்றும் சுங்கத்தில் கடந்த காலங்களில் இடம்பெற்ற மோசடிகள் குறித்து உரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இந்நிலையில் கொழும்பு துறைமுகத்திலிருந்து எவ்வித சோதனைகளுமின்றி விடுவிக்கப்பட்ட கொள்கலன்களில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் ஆயுதங்களே காணப்பட்டதாக பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்தமையை பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்தா முற்றாக மறுத்துள்ளார்.
பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ள விடயம் முற்றிலும் ஆதாரமற்றதும் பொய்யானதும் ஆகும். அத்தகைய குற்றச்சாட்டுகளை நிரூபிப்பதற்கு எவ்வித ஆதாரமும் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய பாதுகாப்புடன் தொடர்புடைய விடயங்களை இவ்வாறு அரசியலாகவோ அல்லது தவறாக சித்தரிக்கவோ கூடாது என்று பாதுகாப்பு செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்தா வலியுறுத்தியுள்ளார்.
இந்நிலையில் நாட்டை விட்டு தப்பிச் செல்ல முற்படுவதாக உதய கம்மன்பில கூறும் சிவப்பு நிற லேபல்களை கொண்ட கொள்கலன்களை விடுவித்த குழுவின் தலைவராக இருந்த மேலதிக சுங்க பணிப்பாளர் சீவலி அருக்கொட தனது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியிருந்தார்.
රතු කහ නිල් කොළ ලේබල් අපි පාවිච්චි කරන්නේ මේ අභ්‍යන්තර කන්ට්‍රෝල්ස් වලට විතරයි. ඒකෙන් අදහස් වෙන්නේ නෑ මේ රතු කියලා ලේබල් කරපු ඒ වගේ හොර බඩු තියෙනවාමයි කියන. ඒ නිසා රතු ලේබල් පාවිච්චි කන්ටේනර් එක පරීක්ෂා කරන නිදහස් කිරීම අපිට අලුත් දෙයක්.
சுங்கத்தில் கடும் நெருக்கடி நிலை ஏற்பட்டிருந்தது. கொள்கலன்கள் தேங்கி கிடந்தன.
නිදහස් කිරීමේ සිද්ධිය සම්බන්ධයෙන් අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව මේ වන විට පරීක්ෂණ ආරම්භ කර තිබෙන බව ඒ අදාළ කිහිප දෙනෙකු මෙන්ම ප්‍රකාශ ලබා ගෙන ඇති අතර හිටපු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී උදය ගම්මන්පිල මහතාද අද අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවට පැමිණලා තිබුණා.
பொருட்கள் விடுவிக்கப்படும் அளவும் குறைவாகவே இருந்தது. இதனால் இறக்குமதியாளர்கள், சாரதிகள் என பல தரப்பினரிடமும் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றன. விடுவிக்கப்படும் நடவடிக்கையை விரைவுபடுத்துமாறும் கோரப்பட்டிருந்தது.
රේගු අතිරේක අධ්‍යක්ෂක ජෙනරාල්වරයා මාධ්‍ය හමුවක් කියලා කියනවා අපිට කවදාකවත් සීයට සීයක් පරීක්ෂා කරන්න බෑ.
சுங்கத்தில் ஏழு நாட்கள் வரை பொருட்கள் இவ்வாறு தேங்கி இருந்தால் அதன் மூலம் சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கு பாரிய பொருளாதார இழப்பும் ஏற்படும்.
සීයට හැටක් කොහොමත් යන්නේ පරීක්ෂාවට ඉතෝරව තමයි කියන්නේ.
மூலப்பொருட்கள் உள்ளிட்ட விடயங்கள் உரிய நேரத்துக்கு கிடைக்காமல் போகும்.
අපි කොතනවත් කියන්නේ නෑ සියල්ල පරීක්ෂා කළ යුතුයි කියලා.
இதன் மூலம் ஆர்டர்கள் ரத்து செய்யப்படும் நிலையும் ஏற்பட்டது.
සිද්ධියට සම්බන්ධ විවිධ තැන්වල කාර්යක්ෂමව මේ වන විටත් අන්ත කිහිපයක් මගින් පරීක්ෂණ සිදු කෙරෙන බවයි අමාත්‍ය ආනන්ද විජේපාල මහතා පවසන්නේ.
துறைமுகத்தில் நெருக்கடி நிலை இருந்ததால் சில கப்பல்கள் திரும்பிச் சென்றன. இதனால் நாட்டுக்கும் பொருளாதார இழப்பு ஏற்பட்டது.
කන්ටේනර් නිදහස් කිරීමත් සම්බන්ධයෙන් පසුගියදා පාර්ලිමේන්තුවේ ප්‍රශ්න නැගුවා විපක්ෂ සමහර කණ්ඩායම්.
எனவே இப்பிரச்சனையை தீர்ப்பதற்காக சுங்க திணைக்களத்தால் மேலதிக சுங்க பணிப்பாளர் தலைமையில் குழு ஒன்று அமைக்கப்பட்டது.
මේ පිළිබඳව ඔවුන් ව්‍යාජ මතයක් සමාජ පුරාම සමාජගත කරමින් ඉන්නවා.
அது அனுபவம் மிக்க குழுவாகும்.
කිසිදු ආකාරයේ නීති විරෝධී ආකාරයේ කන්ටේනර් නිදහස් කිරීමක් සිද්ධ වෙලා නැහැ.
அக்குழுவின் நிர்ணயங்களுக்கு அமைய அச்சுறுத்தல் இல்லை என கருதப்படும் கொள்கலன்களை பரிசோதனை இன்றி விடுவிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டது.
අපි මේ පිළිබඳව විමර්ශනයක් කරමින් සිටිනවා. මේ පැමිණිලි පිළිබඳව සොයා බලනවා වගේම ජනතාවට වැරදි තොරතුරු සපයමින් මතයක් සමාජගත කිරීමට උත්සාහ කරන කණ්ඩායම් පිළිබඳවත් අපි විමර්ශන කරමින් ඉන්නවා.
தொழில்துறைக்கு தேவையான மூலப்பொருட்களே அந்த கொள்கலன்களில் இருந்தன. பிளாஸ்டிக், துணி வகைகள், நூல் வகைகள், ரசாயனம், லத்திரனியல் உபகரணங்கள், விலங்கு உணவு, வாகன உதிரி பாகங்கள், சீமெந்து உள்ளிட்டவையே இருந்துள்ளன.
අපරාධකරුවන් නැත්නම් අල්ලස් දූෂණ වංචාවන්ට එරෙහිවන් පිළිබඳව දියත් කරනු ලබන වැඩපිළිවෙලට බාධා කරමින් විපක්ෂ කණ්ඩායම් මෙවැනි ප්‍රකාශ නිකුත් කරමින් ඉන්නවා. මේක එක ප්‍රකාශයක් විතරයි.
இந்தியா மற்றும் சீனாவில் இருந்தே பெரும்பாலானவை இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன.
මේ අතර අදාළ සිද්ධිය සම්බන්ධයෙන් අමාත්‍ය බිමල් රත්නායක මහතා ප්‍රකාශ කළේ විවිධ සිද්ධීන් පිළිබඳව අසත්‍ය ප්‍රචාර ගෙන යන්නන්ට මීඩියා මගින් නිවැරදි පිළිතුරු ලැබෙනු ඇති බවයි.
இவை தொடர்பான ஆவணங்கள் முறையாக முழுமையாக சோதிக்கப்பட்டே பொருட்கள் விடுவிக்கப்பட்டுள்ளன. எனினும் அவற்றில் ஆயுதங்கள், தங்கம், போதைப் பொருட்கள் இருந்திருக்கக்கூடும் என குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
බහලුම් නම් මම හිතන්නේ නිදහස් වෙලා කියලා ඒ වගේ මම හිතන්නේ නිෂ්පාදනයන් තිබ්බ ඒවා තියෙන්නේ. බහලුම් පිළිබඳ විපක්ෂයේ මේ ගොල්ලෝ දේශපාලන සම්බන්ධ.
அவ்வாறு ஆயுதம், தங்கம், போதைப் பொருள் என்பன இருக்கவில்லை.
මේ රේගුව විසින් මේ කරගෙන යන ලද නිෂ්කාශන ක්‍රියාවලියට කිසිම විදිහකින් එතුමා සම්බන්ධ නැහැ.
சட்டவிரோத பொருட்கள் வந்திருந்தால் உளவு தகவல்கள் கிடைத்திருக்கும். திடீர் பரிசோதனையும் இடம்பெறுகின்றது.
එතුමාගෙන් අහන්න හෝ එතුමාගේ ඉල්ලීමක් හෝ කිසිම දෙයක් අපිට ලැබෙන්නේ නැහැ.
எனவே அச்சுறுத்தல் இல்லை என கருதப்பட்ட பொருட்களே விடுவிக்கப்பட்டுள்ளன.
පසුගිය දිනක පාර්ලිමේන්තුවේදී පාර්ලිමේන්තු මන්ත්‍රී අර්ජුනා මහතා පැහැදිලිව ප්‍රකාශ කළා මේක ඇතුලේ තිබ්බේ එතුමාගේ නායකයා ප්‍රභාකරන්ගේ ආයුධ කියලා.
இது தொடர்பில் எமக்கு சந்தேகம் இல்லை. விசாரணையில் இது உறுதியாகும் என சுங்க திணைக்களத்தின் மேலதிக பணிப்பாளர் நாயகம் சீவலி அருகொட குறிப்பிட்டார்.
එහෙම කෙනෙක් කවුරු හරි කියනවා නම් දෙමළ ඩයස්පෝරාවෙන් දුන්න, එහෙම නැත්නම් ප්‍රභාකරන් හෝ ඒ සංවිධානයට ගෙන ආපු ආයුධ මේක තිබුණා කියලා, ඒක සම්පූර්ණයෙන් මම ප්‍රතික්ෂේප කරනවා.
இதே நேரம் கொள்கலன்கள் விவகாரம் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர மற்றும் முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில ஆகியோர் போலியான தகவல்களை வெளிப்படுத்தியிருந்தால் அவர்களுக்கு எதிராக சிஐடியினர் உரிய நடவடிக்கை எடுப்பார்கள் என நம்புகின்றோம் என பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்தார். இந்நிலையில் கொள்கலன்களை விடுவிக்குமாறு அழுத்தம் கொடுத்ததாக கூறப்படும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவுக்கு எதிராக லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு விசாரணை ஆணைக்குழுவில் முறைப்பாடும் செய்யப்பட்டுள்ளது. இந்த கொள்கலன்களில் ஆயுதங்கள், வெடிபொருட்கள், தரம் குறைந்த மருந்துகள், ஆபத்தான பொருட்கள் இருந்திருக்கலாம் என்பதே பகிரங்கமான குற்றச்சாட்டாக உள்ளது.
இந்த குற்றச்சாட்டுக்களை வெறுமனே கடந்து செல்ல முடியாது. இவ்விடயம் தொடர்பாக அரசாங்கமும் தனது நிலைப்பாட்டை தெரிவித்துள்ள நிலையிலும் இது தொடர்பில் ஆழமான விசாரணைகளை முன்னெடுத்து அதன் உண்மைத்தன்மையை நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும். இதே நேரம் இவ்விடயம் தொடர்பில் நிதியமைச்சால் நியமிக்கப்பட்ட குழு ஒன்றும் ஆய்வுகளை முன்னெடுத்துள்ளது. அந்த குழுவுக்கும் தகவல்கள் வழங்கப்பட்டுள்ளன. சிஐடியினரும் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். எனவே சிவப்பு நிற லேபல் ஒட்டப்பட்ட இந்த கொள்கலன்களில் உண்மையில் என்ன இருந்தது என்பது இன்னும் புதிராகவே உள்ளது. சிவப்பு நிற லேபலால் சிக்கலில் சிக்கியுள்ள ஜனாதிபதி அனுரகுமார அரசாங்கம் இது தொடர்பில் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையை முன்னெடுத்து நாட்டு மக்களை தெளிவுபடுத்துமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.